மூதாட்டியிடம் நகை திருடி சிக்கிய பெண்ணிடம் கிராமத்தினர் சிறப்பு விசாரணை நடத்திய காட்சிதான் இது. சிவகங்கை அருகே உள்ள நாலுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த சிந்தாமணி என்னும் எழுபத்தெட்டு வயது மூதாட்டி மத்திய அரசு விவசாயிகளுக்கு வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையினை பெற சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்துள்ளார். அங்கு வரிசையில் ஏற்கனவே நின்று கொண்டிருந்த பெண் ஒருவர் மூதாட்டிக்கு உதவுவது போல் அன்பாக பேசியிருக்கிறார். மூதாட்டியும் அதை நம்பி நீண்ட நேரமாக அந்த பெண்ணிடம் தன்னுடைய குடும்ப விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதன் பின்னர் இருவரும் நெருக்கமான நிலையில் மூதாட்டி சிந்தாமணி தனது கிராமத்திற்கு அந்த பெண்ணை ஒத்தாசையாக கூடவே அழைத்துச் சென்றிருக்கிறார். மூதாட்டியின் வீட்டில் வைத்து மாலை வரை பேசிக் கொண்டிருந்துள்ளனர். பின்னர் மூதாட்டியிடம் ஆசி வழங்கும்படி அந்த பெண் கேட்டுள்ளார். இதனால் விபூதி எடுப்பதற்காக பூஜை அறைக்கு சென்ற மூதாட்டியை பின்தொடர்ந்த அந்த பெண் மூதாட்டி வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்து அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டதோடு மூதாட்டியை வீட்டிற்குள் வைத்து பூட்டிவிட்டு சென்று விட்டார். இதனால் மூதாட்டி வீட்டிற்குள் இருந்து சத்தமிடவே அலறலை கேட்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து கதவை திறந்து அவரை மீட்டனர். அவர்களிடம் நடந்ததை மூதாட்டி கூறியதும் கிராமத்தினர் உடனடியாக அந்த பெண்ணை தேடியுள்ளனர். அப்போது ஊருக்கு வெளியே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்றவரை பிடித்து கிராமத்தினர் சிறப்பு விசாரணை நடத்தியுள்ளனர். இதன் பின்னர் அந்த பெண்ணை சிவகங்கை தாலுகா காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். போலீசாரின் விசாரணையில் மூதாட்டியிடம் நகை பறிப்பில் ஈடுபட்ட பெண் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள பொன்னையாபுரத்தை சேர்ந்த பானுப்பிரியா என்பது தெரிய வந்தது. மேலும் அவரிடமிருந்த ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை மீட்டு மூதாட்டியிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பானுப்பிரியாவிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். NewsJ செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் செந்தாமரை மற்றும் ஆசாத்.